இந்திய அரசியலமைப்பின் Article நூற்றி எட்டு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். பாராளுமன்றத்தின் இரு சபைகளின் கூட்டு அமர்வு Joint Sitting of both Houses of Parliament பற்றி பேசுகிறது. எப்போது கூட்டு அமர்வு நடத்தப்படும்? இரு சபைகளுக்கும் மக்களவை அண்ட் மாநிலங்களவை இடையே மசோதா குறித்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் குடியரசுத் தலைவர் பிரசிடென்ட் கூட்டு அமர்வை அழைக்கலாம். கூட்டு அமர்வுக்கான சூழல்கள்: மாநிலங்களவை மசோதாவை நிராகரித்தால், மக்களவையில் நிறைவேற்றிய மசோதாவை மாநிலங்களவை முழுமையாக நிராகரித்தால் குடியரசுத் தலைவர் கூட்டு அமர்வை அழைக்கலாம். மாநிலங்களவை ஆறு மாதங்களில் எந்த நடவடிக்கையும் எடுக்காவிட்டால், மக்களவை அனுப்பிய மசோதா மாநிலங்களவையில் ஆறு மாதங்கள் நிலுவையில் இருந்தால், எந்த முடிவும் எடுக்கப்படாவிட்டால் கூட்டு அமர்வு நடத்தலாம். மாநிலங்களவை மற்றும் மக்களவை வேறுபட்ட திருத்தங்களை செய்தால், இரு சபைகளும் வித்தியாசமான திருத்தங்களை அமெண்ட்மெண்ட்ஸ் செய்தால், ஒப்பந்தம் எட்ட முடியாத சூழலில் கூட்டு அமர்வு அழைக்கப்படும். கூட்டு அமர்வில் யார் தலைமை வகிப்பார்? மக்களவை சபாநாயகர் லோக்சபா ஸ்பீக்கர் தலைமை வகிப்பார். அவர் இல்லையெனில் மாநிலங்களவை துணைத் தலைவர் டெபுட்டி சேர்மன் ஆஃப் ராஜ்யசபா தலைமை வகிப்பார். அவர் இல்லையெனில் மக்களவை துணை சபாநாயகர் டெபுட்டி ஸ்பீக்கர் ஆஃப் லோக்சபா தலைமை வகிப்பார். கூட்டு அமர்வில் முடிவு. கூட்டு அமர்வில் இரு சபை உறுப்பினர்களும் சேர்ந்து வாக்களிப்பார்கள். பெரும்பான்மை வாக்கு மெஜாரிட்டி ஓட் பெற்றால் அந்த மசோதா நிறைவேறும். உதாரணம், பொது தேர்தல் சட்டம் பப்ளிக் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் அமெண்ட்மெண்ட் குறித்து கூட்டு அமர்வு நடந்தது. பொருந்தாத மசோதாக்கள் எக்ஸெப்ஷன்ஸ். சில மசோதாக்களுக்கு கூட்டு அமர்வு நடத்த முடியாது. அவைகள்: Money Bill, Constitutional Amendment Bill, அரசியல் சட்ட திருத்த மசோதா. இறுதியாக Article நூற்றி எட்டு இரண்டு சபைகளுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தால் குடியரசுத் தலைவர் ஜாயிண்ட் சிட்டிங் அழைப்பார். லோக்சபா ஸ்பீக்கர் தலைமை வகிப்பார். மெஜாரிட்டி ஓட் மூலம் முடிவு எடுக்கப்படும். Money Bill and Constitutional Amendment Bill இது கூட்டு அமர்வுக்கு வராது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.